எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனை தான், என்னவன் லேண்ட் இஷ்யூ தான். லேண்ட் இஷ்யூ, பட்டா பிரச்சனை. பட்டா சமய ப்ளூ பிரிண்ட் என்பது வந்து ஒரு சமயத்துக்கு இது ஒரு ஃபுல்லாக ஒரு கைட்லைனாக இருக்கும். எங்களோட நோக்கம் என்னமா, எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து ஒரு குரல் கொடுத்தா அந்த குரல் மூலியமாக நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லி தான் அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த மஹிமா வந்து இந்த ஒரு போராட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்களா, நெகிரி செம்பிலான் அனிமேத்தில் வந்து காலைல பாவாவிலையும் இங்கே வந்து இன்றைக்கி சிராம்பானில் வந்து ஒரு ரெண்டு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதாவது மஹிமா ரோட் ஷோ. ஏன்னா போன ரெண்டு மாதம் முன்னால் நெகிரி செம்பிலான் நம்ம பாங்கில் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தணும். இந்த நெகிரியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஏற்பாட்டும் செஞ்சுருந்தாங்க. அதே நேரத்தில் எல்லா கோயில்காரங்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது வந்து முக்கியமாக சிரமன் அந்த கூட்டத்தில் வந்து இந்து சங்கம் சார்பாக அவங்களும் வந்து கலந்துக்கிட்டு நம்ம இணைஞ்சு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக எங்களோட நோக்கம் என்னமா, எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து ஒரு குரல் கொடுத்தா அந்த குரல் மூலியமாக நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லி தான் அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த மஹிமா வந்து இந்த ஒரு போராட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பல கோயிலுங்களோட பிரச்சனைகள் நாம எங்களுக்கு ஒரு கைட்லைன் கிடையாது. நாங்கள் எப்படி இந்த ஃபண்ணை எடுக்கணும், அதே நேரத்தில் எப்படி நாங்கள் குருக்களை எடுக்கணும், இந்த ஆர்ஓஎஸ் பிரச்சனை எப்படி, இந்த ஆர்ஓஎஸில் எங்களால் ரிஜிஸ்டர் பண்ண முடியல, இப்படி இருக்க பிரச்சனைகளாக பல இதில் எடுத்திருந்தாங்க. இதுக்காக தான் கூடிய சீக்கிரத்தில் வந்து மஹிமா வந்து இணைஞ்சு நாங்கள் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து ஒரு ஒரு டாக் ஷோ மாதிரி, அது மாதிரி இந்தந்த பிரச்சனைக்கு ஆர்ஓஎஸ் என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன கைட்லைனு, அதே நிலை எல்ஹெச்டிஎன் மூலியமாக என்ன லைன், ஏன்னா இப்போல்லாம் இ இன்வாய்ஸ் சொல்கிறோம், அதுக்கு என்னென்ன கைட்லைனு, லேண்ட் இஷ்யூகள் எல்லாம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எங்கள் நோக்கம். அதுக்கு முன்னாலே எல்லா ஸ்டேட்லேயும் எந்தெந்த கோயிலுக்கு அவங்களோட பார்த்து அவங்களோட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இது எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒன்றும் இந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கிற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இது ஒரு நிரந்தரமான ஒரு பிரச்சனையை வந்து சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லி தான் எங்கள் நோக்கமாக இருக்குது. அதுக்கு என்னென்ன பிரச்சனைகளை எது செஞ்சிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்குறது தான் எங்களோட முக்கியமான காரணம் இருக்கிறதுனால. அதனால் மீண்டும் சொல்கிறோம், ஒத்துமையாக இருந்து நம்ம செயல் பண்ணால் கண்டிப்பாக நம்மளோட என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நினைக்கும். எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனை தான், என்னவன் லேண்ட் இஷ்யூ தான். லேண்ட் இஷ்யூ, பட்டா பிரச்சனை. பட்டா பிரச்சனை வந்து நம்ம அது ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா சில பேருக்கு அவங்களோட ஃபைனான்சிங்கை பார்த்து தான் செய்யணும். இப்போ அவங்களுக்கு இருக்கிறது லேண்ட் இஷ்யூ தான். இந்த லேண்டோட இஷ்யூ வந்து ஒரு பெரிய சந்திப்பாக இருக்குது. அதே நேரத்தில் ஆர்ஓஎஸ் பிரச்சனைகளும் இருக்குது. அதுக்கு கூடிய சீக்கிரத்தில் என்ன முறைன்னு சொல்லிட்டு அது மஹிமாவோட மெம்பரும் சரி, எல்லா இயக்கமும் சேர்ந்து கலந்து பேசினா தான் நம்மளுக்கு இது ஒரு பிரச்சனையை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தீர்வாக கண்ட கிடைக்கும் நம்மளுக்கு.
அதனால் லேண்ட் ஆர்ஓஎஸ் பிரச்சனை தான் இப்போ வந்து இப்போ இருக்க நிலைமைக்கு நம்ம வந்து நெகிரி செம்பிலானில் போயிட்டு இருக்கோம். எங்களோட நோக்கம் ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஆரம்பிக்க போது முன்னாலே நம்ம செஞ்சிருந்தோம் ப்ளூ பிரிண்ட், இதாவது சமயத்துக்கு என்பது ஒரு ப்ளூ பிரிண்ட். அந்த சமய ப்ளூ பிரிண்டில் வந்து எப்படி நாங்கள் வந்து இந்த சமயத்தோட பிரச்சனைகள், அது உண்டான இஷ்யூகள், இது எல்லாத்தையும் வந்து அந்த ப்ளூ பிரிண்ட் மூலியமாக கொண்டு வந்துட்டு எங்களோட சமயத்துக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைங்க எப்படி எப்படியே நாங்கள் தீர்த்து வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த இதில் அதில் கலந்துக்கிட்டு அது உள்ள இதுக்காக தான் இந்த ரோட் ஷோ. அதனால தான் எங்களோட நோக்கமே வந்து எல்லாத்தையோடும் கலந்து அவங்களோட கருத்துக்களெல்லாம் எடுத்து இது முக்கியமாக இந்த ப்ளூ பிரிண்ட் வந்து இதோட்டம் யாரும் முயற்சி எடுத்திருக்காங்க, அந்த முயற்சியை நாங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால் கண்டிப்பாக இந்த சமய ப்ளூ பிரிண்ட் என்பது வந்து ஒரு ஒரு வெற்றிக்கான இது கொடுக்கும். அதே நேரத்தில் நம்ம சமயத்துக்கு இது ஒரு ஃபுல்லாக ஒரு கைட்லைனாக இருக்கும் சொல்லி நம்பிக்கையில் தான் இந்த ப்ளூ பிரிண்ட் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அமைச்சர்கள் கொண்டு வரதே பிரச்சனையாக இருக்கேன், அப்படி கொண்டு வந்து அவங்க ஏன் இது செய்ய முடியாது செய்ய சொல்ல முடியாது. இங்கே வச்சு கொண்டு வர்றதுக்கே பெரிய பிரச்சனையாக இருக்கேன். கொண்டு வர்றதுக்கு இவங்கள்ட்ட கட்டளை வாங்கணுமா, இங்கே அமைச்சர்லேருந்து வாங்கணுமா, அது முடிஞ்சு அடுத்து லோக்கல் கவுன்சிலேருந்து வாங்கணுமா, இதெல்லாம் தடை பண்ணி நேரடியாக அந்த தேவஸ்தானம் சரி அந்த கோயிலுக்காரங்க வந்து நேரடியாக அதை கொண்டு போயிட்டு ஒரு அர்ச்சகர்களோ இல்லை சபதிகளோ இல்லை நாதஸ்வர வித்தாரோ கொண்டு வரதுக்கான மொழியை கொண்டு வரணும். அப்படி இருக்க கட்டத்தில் இதை செஞ்சால் தான் இந்த பிரச்சனைகளாக இருக்கும் சொல்லி எங்களை பொறுத்தவட்டும் ஒரு முறையான பூஜை செய்யறதுக்கு ஐயர்கள் தேவை, குருக்களுக்கு தேவை. அந்த முறையான குருக்களுக்கு வந்து அது இந்த நாட்டிலேயே செஞ்சு கொடுத்து சில இயக்கங்களாக செஞ்சு அதுக்கு கொடுத்து ஏற்பாட்டை பண்ணாலும் அது சந்தோஷமாக இருப்போம். அப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் கண்டிப்பாக இது ஒரு ஒரு முறையான செய்கிற இடத்துல வந்து நம்ம வந்து இந்த அர்ச்சகர்களும் சரி இந்த வித்துவார்கள் அதே நேரம் சபதிகளை வந்து நம்ம ஊரில் கொண்டு வந்து தான் செய்கிற கட்டத்தில் இருக்கோம். அப்படி இருக்க கட்டத்தில் வந்து இது நேரடியாக சேர்ந்து அந்த அப்ளிகேஷன் நம்ம போடணும்னு சொல்லிட்டு தான் எங்கள் நோக்கமாக இருக்குது.